Hi friends, welcome to AK trading. இப்போ banknifty பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி மார்க்கெட் ஒரே சொதப்பல். ஒரு 250 பாயிண்ட் தான் மேபி கூட குறைச்சி மூவ்மெண்ட். ஸோ நல்லா ப்ரீமியம் டிக்கே அடிச்சிட்டாங்க. சரி ஓகே, நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி ஓப்பன் ஆனது 46,552, ஹை வந்து 46,788, லோ வந்து 46,220, சாரி 46,529, க்ளோஸ் வச்சுருக்கிறது 46,600. இப்போ அதன்படி பார்க்க போனோம்னா நமக்கு 46,600 கால் ஆப்ஷன்ஸு 253, புட் ஆப்ஷன்ஸு 130, டோட்டலாக 383 பாயிண்ட்ஸ் வருது. இப்போ இதன்படி நமக்கு பிரேக் ஈவன் பாயிண்ட் பார்த்தோம்னா ரெசிஸ்டன்ஸ் ஒன்றா இருக்க போகிறது 46,853, ரெசிஸ்டன்ஸ் டூவாக இருக்க போகிறது 46,983. இப்போ சப்போர்ட் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் 1 46,420, சப்போர்ட் 2 46,217. இது ரெண்டுக்கும் நமக்கு மிட் பாயிண்ட்டாக வர்றது 46,661. ஸோ மார்க்கெட் 46,661க்கு மேலே சஸ்டைன் ஆகிட்டு இருந்துச்சுன்னா என்ட்ரி டு கால் ஆப்ஷன்ஸ், அதுக்கு கீழே மார்க்கெட் சஸ்டைன் ஆனால் என்ட்ரி டு புட் ஆப்ஷன்ஸ். நாளைக்கு மந்த்லி எக்ஸ்பிரி வேறு இருக்குது, அதனால் பார்த்து கொஞ்சம் கவனமாக ட்ரேட் பண்ணுங்கள். ஃபியூச்சர் எங்கே முடியுதோ, அதாவது சாரி ஆப்ஷன்ஸு ஸ்பாட் எங்கே முடியுதோ அங்கே தான் ஃபியூச்சர் வந்து முடியும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். இன்றைக்கி மாதிரி வால்டைல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ட்ரேடிங்கை அவாய்ட் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு வேடிக்கை பார்க்குறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி கால் பையர்ஸ் வந்து ஒரு சரியில்லாத நாள், கால் செல்லர் ரைட்டர்ஸ்க்கு வந்து நல்ல நாள், இன்றைக்கி நல்லா அவங்க சம்பாதிச்சு வருவாங்க. ஸோ நடந்தது நடக்கட்டும், நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.